புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில இருப்பியல் வாஸ்து குறித்தான பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் இருப்பியல் வாஸ்து நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேம் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனராக இருக்கீங்க. இருப்பியல்ங்கக்கூடிய ஒரு சயின்டிஃபிக் வாஸ்து மூலியமா பல பல பலருக்கும் வந்து இந்த வாஸ்து மூலியமா விஸ்வரூப வெற்றி நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க.
எஸ்மா,
நீங்க சொல்லக்கூடிய விஷயமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். வாஸ்துனா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் தான். ஆனா இந்த வீட்டுல வெளியே இருக்கக்கூடிய சில விஷயங்களை மாத்தினாலே வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயம்
நிறைய கிளைண்ட்ஸை நீங்க ஒவ்வொரு நாளும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க பார்த்த இந்த மாதிரி வீட்டு வெளியில இருக்கக்கூடிய விஷயத்தை மாத்தி அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கண்டவங்களை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது சுற்றுப்புற வாஸ்து, சரௌண்டிங் வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது 4 மூலைகள் 8 திசைகள், இந்த மாதிரி நிறைய வாஸ்து நம்ம சொல்லிட்டு இருந்தா கூட இதெல்லாம் சரியாக தான் வச்சுருக்கேன். நான் வந்து என்னோடய வீட்டை வந்து சதுரம் செவ்வகமாக தான் கட்டியிருக்கேன், காம்பவுண்டு கரெக்டாக போட்டிருக்கேன், உச்ச வாசல் வச்சுருக்கேன், ஜன்னல்கள் வடகிழக்கில் கிழக்கு ஒரு ஜன்னல், வடக்கு ஒரு ஜன்னல் வச்சுருக்கேன். இது மாதிரி எல்லாமே சரியாக தான் வாஸ்துப்படி புக்கு படித்தோ அல்லது ஒரு வாஸ்து நிபுணர் வேறு யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டோ நான் சரி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டம் அப்படிங்கிறது என்னால் ரீச் பண்ண முடியல, எனக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த வீடு கொடுக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்குறதுக்காக ஃபோன் பண்ணும்போது சொல்கிறாங்க. அந்த விதத்தில் நம்ம போய் டைரக்ட் விசிட், நேரடியாக நான் போய் ஒரு இடத்த அது போல் அப்பாயின்மெண்ட் வாங்குறவங்களோட இடத்த நம்ம செக் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திசை முறிவு, அதாவது திசை மாற்றம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ட்ரூ நார்த், வடக்கு திசை சரியான இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி கட்டினால் கூட ஓரளவுக்கு ஒரு 30% நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ரைட் ஆர் லெஃப்ட் ஒரு 20 டிகிரி, 25 டிகிரி, 30 டிகிரி வரைக்கும் ஒரு சைட்டு, ஒரு அந்த இடத்தோட பூமியோட அமைப்பு திரும்பும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்னதான் பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி கட்டியிருக்கோம்னு சொல்லி நமக்கு நாமே திருப்திப்படுத்திக்கிட்டா கூட அந்த இடத்துல இந்த வாஸ்து வேலை பார்க்கறது இல்லை. இதுதான் டைரக்ட் விசிட்டில் நான் போய் பார்க்கும் பொழுது எனக்கு கிடைக்கிற ஒரு சொல்யூஷனாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த இடத்துல அது போல் வடக்கு காம்பஸ் வச்சு பார்க்கும் பொழுது எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பியிருக்கு, அதை பொறுத்து அந்த வீட்டோட அமைப்பில் என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும். அது போலவே வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில எவ்வளோ காலி இடம் விட்டுருக்காங்க, அந்த காலி இடத்தோட லெவல் என்ன. உதாரணத்துக்கு ஒரு தென்மேற்கில் கன்னிமூலைன்னு சொல்லக்கூடிய குபேர மூலைன்னு மக்கள் சொல் வழக்கில் சொல்லக்கூடிய தென்மேற்கில் ஒரு வாளி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தண்ணி வடகிழக்குக்கு வந்து ஈசானிய மூலைக்கு வந்து தண்ணி வெளியில் போகணும். இதுதான் ரூல். அதற்கு தகுந்தாற் போல் இந்த உள்ள உள்ள அதாவது காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில உள்ள இந்த செட்பேக்கில் நம்ம வந்து லெவல் செக் பண்ணணும். இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் உங்கள் சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம கவனிக்கணும். அது மற்றவர்களோட வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ரோடாக இருந்தாலும் சரி, ஒரு கார்பரேஷனில் போட்டிருக்க ஒரு போர்வெல்லோ அல்லது ஒரு இபி கம்பங்களோ எதெல்லாம் எங்கெல்லாம் இருக்கணும், எங்கெல்லாம் இருக்கக்கூடாது, எங்கே லோடு கொடுக்கலாம், எங்கே லோடு கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயம் இருப்பியல் அப்படிங்கிற அந்த கிராவிட்டி சப்ஜெக்டில் இருக்குது. அப்போ அது போல் நம்ம வந்து கவனிக்கும்பொழுது வீட்டை நம்ம வாங்கியிருக்க மனையை நம்ம கரெக்டாக காம்பவுண்டு போட்டுட்டோம், காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில கரெக்டாக காலி இடம் விட்டுட்டோம், வீட்டை வந்து கரெக்டாக உச்ச வாசல் வச்சு ஜன்னல் வச்சு கட்டிட்டோம். ஆனால் வாஸ்துவோட பலனை நம்மளால் முழுமையாக அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பவுண்டுக்கு வெளியில், நம்மளோட சைட்டுக்கு வெளியில், நம்மளோட மனைக்கு வெளியில் அடுத்தது என்ன இருக்குது, அங்கே என்ன லோடு எங்கெல்லாம் இருக்குது, எங்கெல்லாம் மரங்கள் இருக்குது, எங்கெல்லாம் ஒரு கிணறோ அல்லது ஒரு போர்வெல்லோ இருக்குது, அப்படி பக்கத்து வீட்டோட தான் இருந்தால் கூட அது நிச்சயமாக நமக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறதான் இருப்பியல்ல நான் செய்யக்கூடிய ஆய்வு. அப்போ சரி, பக்கத்து வீட்டில் நமக்கு தேவையில்லாத ஒரு தவறுதலான பலனை கொடுத்துட்ருக்க ஒரு போர்வெல்லோ அல்லது ஒரு செப்டிக் டேங்கோ அல்லது ஒரு சம்போ இருக்குது. இப்போ நம்ம எப்படி அந்த விஷயத்துல இருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இருப்பியல்ல நிறைய சூட்சமங்கள் இருக்குது. நம்ம இடத்துக்குள்ளேயே சின்னதாக ஒரு கரெக்ஷன், ஸ்மாலாக ஒரு கரெக்ஷனை நம்ம பண்ணும் பொழுது அந்த இடத்துல நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் என்னென்ன தடைகளை இந்த வாஸ்து கொடுத்துட்ருக்கோம், அந்த தடைகளை உடைத்து அந்த இடத்துல நம்மளால் ஜெயிக்க முடியும். இதை தான் ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் டைரக்ட் விசிட் போகும்போதுங்கம்மா சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன். அது போலவே நிறைய தவறுதலாக படி போட்டிருப்பாங்க, செப்டிக் டேங்க் தவறுதலாக போட்டிருப்பாங்க, அல்லது ரூம்ஸோட அமைப்பில் தவறுகள் இருக்கும், வீட்டுக்குள்ள படி அப்படிங்கிறதையும் நிறைய இடங்கள்ல வடமேற்கு படி போடணும் அப்படிங்கிற ஒரு ரூலை தெரிஞ்சுக்கிட்டு வடமேற்குல உள்மூல படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து முழுமையாக அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த வீடு உருவாக்கி கொடுத்துரும். அப்போ ஏன்னா லோடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்த்தா கூட ஒரு 2 மாடிக்கு அந்த வடமேற்குல ஒரு படி போகுது அல்லது ஒரு மாடிக்கு போகுதுனாலும் அந்த இடத்துல மேலே ஏறி நின்று பார்க்கும் பொழுது அது ஒரு குழி மாதிரி தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அப்ப வடகிழக்கு பள்ளம் வடமேற்கு உயரம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் அங்கே அடிபடும் பொழுது வடமேற்கு தொடர்பான எல்லா இஷ்யூஸும் அந்த இடத்துல வந்து கடன்கள், தேவையில்லாத தொழிலில் வந்து அதிக முதலீடு, தெரியாத ஒரு தொழிலை போய் அதிகமாக கடன் வாங்கி அதில் போய் லாக் ஆகிருப்பாங்க. அவமானங்கள், எங்கெல்லாம் வந்து இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் அவமானம் அப்படிங்கிறதும், தேவையில்லாத கடன்கள், வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள், ரத்தம், அதாவது நம்ம ரத்தம் சம்பந்தமான நம்ம உறவுகளுக்குள்ள நிறைய விரிசல்கள், சொத்து தகராறுகள், ஹார்ட் பிரச்சனைகள், இந்த மாதிரி நரம்பு தொடர்பான நோய்கள், ப்ளஸ் வந்து ஸ்கின்னு, எங்கெல்லாம் நீங்கள் ஸ்கின் அலர்ஜி இருக்கோ உங்கள் வீட்டில் நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை இருக்குங்கிறத புரிஞ்சிக்கலாம். இப்போ ஸ்கின் அலர்ஜிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இப்போ நான் சொன்ன தொடர்பான என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல நிச்சயமாக அந்த படிக்கட்டை ஒரு நாளைக்கு உடைத்து தான் ஆகணும். ஆனால் இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு நான் உடைக்க சொன்னேன் அப்படின்னா அந்த வடமேற்கு படி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நிறைய கடனை வாங்க வச்சுருக்கோம். அப்போ அந்த கடனை நீங்கள் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் திரும்பியும் இன்னொரு கடனில் போய் நீங்கள் ஒரு படியை இடித்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது நிச்சயமாக சாத்தியம் இல்லாத விஷயம். அதனால தான் நிறைய பேர் வாஸ்து பார்க்குறீங்க, ஆனால் அந்த இடத்துல கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறதில்ல. அதனால உங்கள் வீட்டுக்கு நான் நேரடியாக வரும் பொழுது உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, உங்கள் வீட்டை சுற்றி என்னென்ன இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு, அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் எப்படி வெளியில் வரணும், என்னென்ன உடைக்கணும், என்னென்ன சரி பண்ணணுங்கிற எல்லா விஷயத்தையும் எழுதி கொடுத்துருவேன். பிறகு இப்போதைக்கு வாஸ்து இத்தனை கரெக்ஷன் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்குள்ளேயே அழகாக நல்ல ஒரு கிராவிட்டி உள்ள ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது உங்களோட மூச்சு காற்றின் வழியாகவும் உங்களோட சக்ராஸும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் உறுதியாக கொடுக்கும். பிறகு ஒரு விஷயத்த, ஒரு கடன் இருக்குன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைத்த பிறகு பர்மனண்ட்டாக நான் சொன்ன உடைச்சி இடித்து செய்ய சொன்ன எல்லா விஷயத்தையும் சரியாக செய்து உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல வாஸ்து பலமுள்ள ஒரு வீட்டை நீங்கள் கொடுத்துடலாம். இது இந்த அடிப்படையில் தான் என்னோட வாஸ்து கன்சல்டேஷன் இருக்குது. எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்து இது போல் கரெக்ஷன்ஸும் எளிமையான சிம்பிளாக உங்கள் வீட்டோட வாஸ்து என்னங்கிறத நீங்களே கற்றுக்கொண்டு சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு நல்ல ஒரு தெளிவான மனது வேண்டும். உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட், உங்களோட வலது பக்க மூளை இயக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இந்த மாதிரி மலர் மருந்துகள், இது போல் நிறைய சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுக்கும் பொழுது நிரந்தர வெற்றி, அதாவது விஸ்வரூப வெற்றி எல்லோருமே பெற முடியும். வாஸ்துவின் பலத்தை நீங்களே புரிந்து கொண்டு உங்க வீட்டோட வாஸ்து பலத்தை அதிகப்படுத்த முடியும். இதை தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் நேரடியாக போயிட்டு இதுதான் இதை செய்திருங்க நல்லா நடந்து அப்படி சொல்ல மாட்டேன். இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த நிகழ்வுகளை கொடுத்துட்ருக்கு. அப்போ இந்த நிகழ்வுகளில் ஒரு மாற்றமும் உங்களோட எண்ணத்துல ஒரு மாற்றமும் வரணும் அப்படின்னா இந்த கரெக்ஷனை பண்ணணும் எதிர்காலத்துல. ஆனால் இப்போதைக்கு என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்லையும் சின்ன சின்ன சப்கான்சியஸ் மைண்டை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மணி அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி உறுதியாக காத்திருக்கிறது. நற்பவி. நன்றி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
நற்பவிமா.
நற்பவி.
இப்போ மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கீங்க, சில மரங்களை வந்து வைக்கவே கூடாது, அதை வெட்டியே தீரணும் அப்படின்னு. மரங்களை வெட்டக்கூடாது, இருந்தாலும் இந்த மரங்களை வெட்டுறதன் மூலியமா நம்ம வாழ்க்கையில சில, அதுவும் இந்த உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் சில மரங்களை வெட்டும் போது நமக்கு அது கிடைக்கும்.
நிச்சயமா.
என்னென்ன மரங்கள் வைக்க கூடாது மேம்?
இதுல வந்து மரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சில மரங்களை வந்து நம்ம வந்து காம்பவுண்டுக்குள்ள வைக்காதீங்க அப்படின்னு நிறைய சொல்றேன். இதுல குறிப்பா நான் சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடுகளில் நான் பார்த்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட தென்கிழக்கு பகுதியில் வாழை மரம் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த கிச்சனில் பாத்திரம் கழுவுற தண்ணி வந்து வெளியில் வந்துட்டு அந்த அக்னி மூலையில் இந்த வாழை மரங்களை வளர்க்கறது. நம்ம வீட்டுக்கு ஒரு இலை வேணும், நமக்கு எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே ஒரு சில மரங்களை வளர்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாரோட மனசில் ஒரு உள்ள நல்ல விஷயம்தான். ஆனால் இது போல் தென்கிழக்கு பகுதியில் வாழை மரங்கள் இருக்கிற நிறைய வீடுகளில் இன்னைக்கு கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இப்போ அதனால இது மாதிரியான மரம், அதாவது வாழை மரங்கள் உங்களுக்கு தோட்டம் இருந்ததுன்னா தனியாக வளர்த்துங்க, அல்லது காம்பவுண்டுக்கு வெளியில் உங்களுக்கு வேற அதிகமான காலி இடங்கள் இருந்தால் வளர்த்துங்க. காம்பவுண்டுக்குள்ள முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், எலுமிச்சை மரம், ப்ளஸ் வந்து இந்த வாழை மரம், இது போன்ற மரங்களை தவிர்ப்பது நல்லது. முருங்கை ரொம்ப நல்ல ஒரு மரம்தான், அது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான. வீட்டிற்கு ஒரு முருங்கை மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக நல்ல விஷயம்தான். ஆனால் அது தவறான இடங்களில் நம்ம வைக்கும் பொழுது இந்த கிராவிட்டி பாதிக்கப்பட்டு அது வந்து நமக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள்ள நமக்கு நாமே ஒரு தீங்கு செய்கிற ஒரு விஷயத்த கொடுத்துருது. அதனால வந்து இதையும் தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் தோட்டம் இருந்துச்சுன்னா தனியாக நீங்கள் போட்டுக்கலாம். நிறைய வீடுகளில் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து இருக்கிற வீடுகள் எல்லாம் வீட்டுக்கு முன்னாடியே முருங்கை மரம் வச்சிடுறீங்க. அது வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான மரம் கிடையாது, ஒரு மழை வந்தால் சாயக்கூடிய மரம் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அது போலவே இந்த மரம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கு பகுதிகளில் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது போலவே நிறைய வீடுகளில் தென்னை மரம், நமக்கு தேங்காய் வேணும் அப்படிங்கிறதுனால காம்பவுண்டுக்குள்ளே வடக்கு கிழக்கு பகுதிகளில் தென்னை மரங்களை நிறைய வீடுகளில் வடகிழக்குலேயே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மரம் உள்ள இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு திருமணமாகாத ஒரு சூழ்நிலையும், வருமானம் வராத ஒரு சூழ்நிலையும், அதிக கடன் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் இந்த தென்னை மரம் கொடுத்துருது. அப்போ அந்த தென்னை மரத்துக்கு வேற ஒரு இடத்துல நம்ம 2 மரம் வச்சுட்டு இந்த ஒரு மரத்தை எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா தென்னை மரம் அப்படிங்கிறது வடகிழக்குல இருக்கும்போது வடகிழக்கு எப்படி இருக்கணும், லேசாக இருக்கணும், அந்த இடத்துல வெயிட்டான எந்த பொருளும் இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுல ஒரு மரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு வெயிட் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கறதுனால கிராவிட்டி பாதிக்கப்பட்டு ஒட்டு மொத்தமாக இந்த வீட்டிற்கும் இந்த வீட்டில் வாழக்கூடிய நபர்களுக்கும் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களை இந்த மரம் தடுத்துருது. அப்போ இந்த மரத்தை வந்து மேலாக வெட்டிட்டு விட்டுறக்கூடாது. ஒரு ஜேசிபி ஏதாவது வச்சு மரத்தை வந்து வேரோட எடுக்கணும். அப்போதான் அந்த இடத்துல வாஸ்து பலம் நிச்சயமாக அந்த வீட்டிற்கு கூடும். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து செயல்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இது போல் நிறைய இடங்கள்ல நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி நிறைய நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த போல மரம் எடுத்தோன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்த உடனே பிறகு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. ஏன்னா ஒரு மரம் நீங்கள் எடுக்க சொன்னீங்க, இந்த மரத்தை வந்து வடகிழக்கில் இருந்ததுனால அந்த மரத்தை எடுத்த உடனே என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் பார்க்குறேன். அப்போ ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த 16 திசைகளை ஆய்வு பண்ணி எங்களுக்கு நல்ல வாஸ்து சொல்லி கொடுங்க. நீங்கள் வந்து வாஸ்து பார்க்கறது உங்கள் வேலை இல்லை, வாஸ்துவை எங்களுக்கே நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, இதுதான் உங்களோட கன்சல்டிங் ஸ்டைலாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் நேரடியாக வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்குறீங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன தவறுகளால் நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்காம இருக்குன்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையோட தெய்வ அனுகூலத்தோட நம்ம வந்து அந்த இடத்துல கரெக்ட் பண்ணும்போது நிச்சயமாக முழுமையான வாஸ்து பலம் நமக்கு கிடைக்கும். நற்பவி
நிச்சயமாம்மா. அதே மாதிரி சில மரங்கள் வந்து இந்த மரம் இந்த திசையில வச்சா நமக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது மரம் எங்களுக்காக சொல்லுங்க.
இருக்கலாம். இப்போ ஒரு தென்னை மரமோ தேக்கு மரமோ ஒரு பனை மரமோ இதெல்லாம் வந்து தெற்கு மேற்கு பகுதிகளில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆனால் வந்து 3 அடி தான் நம்ம வந்து 3 அடி அல்லது 4 அடி தான் நம்ம வந்து தெற்கு மேற்குல ஒரு அளவாக ஒரு 1600-800 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம அவ்வளோதான் விடுறோம் காலி இடம். அப்போ அந்த இடத்துல இது போன்ற மரங்களை நம்ம வளர்த்தும் போது அது வந்து அதோட வேர்கள் வந்து நம்மளோட வீட்டை வந்து அது ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால காலி இடம் நிறையா இருந்தது அப்படின்னா நீங்கள் தெற்கு மேற்கு பகுதியில் தாராளமாக மரங்கள் இது போன்ற தென்னை மரம், ஏன்னா தென்னை மரம் வைக்கிறீங்க அப்படின்னா அதோட மட்டையோட நீட்டம் வந்து 10 அடி.
சரி,
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 14 அடி 15 அடி உங்களுக்கு தெற்கு மேற்குல இருக்கணும். அப்போ தெற்குல வந்து 14 அடி விடுறீங்க அப்படின்னா கிழக்குல வடக்குல அதை விட அதிகமாக நீங்கள் விடணும். அப்போ அந்த அளவுக்கு பெரிய சைட்டாக இருந்தால் நம்ம தாராளமாக தெற்கு மேற்கு பகுதியில் மரங்கள் வளர்த்தலாம். ஆனால் வந்து இதுலேயும் பால் உள்ள மரங்கள், ஆண் மரம், பெண் மரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய செடி அதாவது டைரக்ட் விசிட் போகும்பொழுது சில செடிகளை பார்த்தோன்னே எடுக்க சொல்லுவேன், இந்த செடி தான் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. இது வந்து நான் இந்த செடி கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வாஸ்து கிடையாது, இது வந்து எனர்ஜி சப்ஜெக்ட்டு. ஒரு செடி வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ தொட்டார் சினிங்கி செடி அப்படின்னா அது பண வரவுக்கு உண்டான ஒரு செடி, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செடி, அது எல்லா வீடுகளையும் வளர்த்தலாம். துளசி அது போலவே தெய்வீகமான ஒரு செடி, தாராளமாக வளர்த்தலாம். இந்த மாதிரி நிறைய சொல்கிறேன். சில செடிகள் வந்து நம்ம நேரடியாக பார்க்கும் பொழுது நிறைய இடங்கள்ல சில செடிகள் பார்த்தோன்னே இந்த செடியை எடுத்துருங்க, இந்த செடி தான் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு, இது வந்து எனர்ஜி சப்ஜெக்ட், ஹீலிங் சப்ஜெக்ட். அப்போ அந்த இடத்துல அந்த செடியை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காதா, நம்ம வாழ்க்கையை இப்படியே முடிஞ்சதா, எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்கல அப்படிங்கிற நிறைய கேள்விகளோட இருக்கிற மக்களுக்கு இந்த ஒரு செடியை எடுக்கும் பொழுது இந்த இயற்கை அழகாக சப்போர்ட் பண்ணி அந்த விஷயத்தை நடத்தி கொடுத்துருது. இதற்கு காரணம் அந்த மாற்றி யோசிக்கணும், இந்த செடியை நான் எடுத்துட்டேன் எனக்கு எல்லா விஷயமும் நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்களோட மனசை நம்ப வைக்கிறதுக்கு மலர் மருந்துகள், இந்த மாதிரி வீடு மாப் பண்ணுறதுக்கு மலர் மருந்துகள், ஒயிட் செஸ்னட்டு, மணி அட்ராக்ஷனு கார்ஸ் அப்படின்னு ஒரு மலர் மருந்து யூஸ் பண்ணுங்க. எப்பவுமே உங்கள் வீட்டில் ஒரு சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எப்பவுமே வந்து ஒரு கனத்த மனசோட நீங்கள் இருக்க அப்படின்னா ரெஸ்கியூ ரெமெடி, உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை தடை செய்யக்கூடிய ரெஸ்கியூ ரெமெடின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. அதை வந்து பில்ஸாக சின்ன சின்ன சீனி உருண்டைகளை ஒரு சின்ன டப்பாவில் கொடுப்பாங்க. ஒரு 50 ருபீஸ் 40 ருபீஸ் தான் இருக்கும், 40 ரூபாய் அல்லது 50 ரூபாய் இருக்கும். அது ஒன்று வாங்கி உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ வேலெட்லேயோ நீங்கள் உங்களோட ரூம்லேயோ நீங்கள் தாராளமாக வைத்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கவே நடக்காது. இதெல்லாம் அற்புதமான மலர் மருத்துவத்தின் ஒரு அற்புதங்கள். இதெல்லாமும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், பயன்படுத்தலாம். இது போல் நல்ல விஷயங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் உறுதியாக. ஏன்னா வாஸ்து மாற்றும் பொழுது, வாஸ்துவை நம்ம சரி பண்ணும் பொழுது மனசுல ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவு வரும், மனசுல எதிர்மறை எண்ணங்கள் விலகிரும். அப்ப அதுக்கு நம்மளால் வாஸ்து மாற்ற முடியலங்கும் போது மலர் மருந்துகளை எடுத்து நம்மளோட மனதை சரி செய்து கொண்டு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்லையும் வீட்டுக்கு வெளியிலையும் சிம்பிளா இடிக்காம உடைக்காம கரெக்ஷனும் செய்து கொள்ளும் பொழுது நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி அனைவருக்கும் கிடைக்கும். நற்பவி.
மேம், இருப்பியல் வாஸ்து பத்தின ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க.
நிச்சயமா
மரம் தானே என்ன பண்ணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா மரங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணும் அப்படிங்கிறத சொன்னீங்க.
நிச்சயமா.
செடிகள் அதே மாதிரி ஒரு எனர்ஜி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னு சொன்னீங்க.
எஸ்,
அதுக்கு ரெமெடி வந்து மலர் மருத்துவத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆடி மாதத்துல நம்ம இருக்கோம்.
சரிங்க,
ஆடி மாதம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
நிச்சயமா
இருந்தாலும் கூட ஆடி மாதத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடு எங்களுக்காக ஒண்ணு சொல்லுங்க.
நிச்சயமாங்க. ஆடி மாதம் அப்படின்னால இது வந்து தெய்வங்களுக்கு வழிபாட்டுக்குரிய மாதமாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் குறிப்பாக ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி, அதாவது மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு நாளாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அதிகம் பண்ணிக்கணும். நம்ம ஆறாவில் வந்து நம்ம பணத்திற்குண்டான ஒரு சக்தியை நம்ம வந்து அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா அந்த ஆடி வெள்ளி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தரும். இதில் வந்து ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, இது எல்லாமே இப்போ நம்ம கடந்து வந்துட்டோம். இருந்தாலுமே இதெல்லாம் விட்டவங்க கூட இந்த வந்து ஆடி வெள்ளியில் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தரும். இதில் குறிப்பாக இந்த ஆடி வெள்ளியில் நீங்கள் அம்மன் கோவில்களுக்கு போவீங்க, அதெல்லாம் சிறப்பு தான், நல்ல விஷயம். ஆனால் இந்த ஒரு ஆடி வெள்ளியில் உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து 5 தேங்காய் வாங்கிட்டு அதை இரண்டாக உடைத்து 9 மூடியில் வந்து நெய் போட்டு, தரமான நெய் போட்டு, அதில் ஒவ்வொரு மூடியிலையும் 2 பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி செல்ஃபோன்லாம் பேசாமல் அட்லீஸ்ட் 1 hour, அதாவது குறைந்தபட்சம் 1 மணி நேரம், அதிகபட்சம் 3 மணி நேரம் உங்களோட குலதெய்வ கோவிலில் அமைதியாக நீங்கள் அமர்ந்து வந்தால் உங்களோட ஆறாவில் உள்ள உங்களோட பிளாக்ஸ், உங்களோட சக்கராஸ் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அப்போ அந்த சக்கராஸில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் இதுக்கெல்லாம் ஹீலிங்லாம் நீங்கள் பண்ணிக்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதற்கு மீறி நிறையா என்னோட எனர்ஜி கண்டாமினேட் ஆகிருக்கு, எனக்கு வந்து கர்மாப்படி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ப்ராப்பராக நீங்கள் பிராணி ஹீலிங் கூட எடுத்துக்கலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ஆஃபீஸில் அதுவும் ஹீலிங்லாம் நிறையா பண்ணி கொடுக்குறோம், இதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் குறிப்பாக நம்ம வந்து நம்மளோட ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ். உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் தடைகள், நிறைய விஷயங்களை வந்து உங்களால் சக்ஸஸே பார்க்க முடியல, நிறைய குழப்பங்களோடு இருக்கீங்க, நிறைய வருமானத்தில் தடையாக இருக்குது, கடன்கள் அதிகமாக இருக்குது, எப்பவுமே நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கீங்க அப்படின்னா 71688 71688 அப்படிங்கிற இந்த எண்களை காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள 2 நெய் தீபங்கள் ஏற்றி உங்கள் பால்கனியிலையோ இல்லை வீட்டுக்கு வெளியில் வெட்ட வெளியில தான் இந்த தீபத்தை ஏற்றணும். ஏற்றி ஒரு 25 நிமிடம் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து அதை வந்து சாண்டிங்காக பண்ணலாம். அல்லது எண்ணிக்கை இல்லாமல் இந்த நம்பர்ஸை எழுதலாம். பச்சை நிற பேனால் எழுதும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான இந்த எண்கள் நிச்சயமாக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
71688 இந்த எண்களையும் பயன்படுத்துங்க. சூப்பராக ரிசல்ட், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நற்பவி, நன்றி.
ரொம்ப நல்ல பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க மேம். எனக்கு தெரிஞ்சு இப்போது வாஸ்துனா வாஸ்து மட்டும் இல்லை, மலர் மருத்துவம் சொல்கிறீங்க, அப்புறம் பிராணிக் ஹீலிங் சொல்கிறீங்க, என்னென்னலாம் சொல்கிறீங்க.
நிச்சயம்
ஸோ உங்களுடைய கன்சல்டேஷன் எப்படி இருக்கும் மேம்? நீங்கள் ஒரு வாஸ்து பார்க்க, இருப்பியல் வாஸ்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா இப்போ நடைமுறையில் என்ன சாத்தியம் தான்? இப்போ வந்து இடிச்சு கடன், நீங்களே சொன்னீங்க கடன் ஏற்கனவே கடனில் இருக்கிறவங்க கடன் வாங்கி அதை இடிக்க முடியாது, கட்ட முடியாது.
நிச்சயமா
ஸோ உங்களுடைய கன்சல்டேஷன் எப்படி இருக்கும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது என்னோட கன்சல்டேஷனோட என்னோட நம்பரில் வந்து அவங்க வந்து அட்ரஸ், அவங்களோட முழுமையான விலாசத்தை கொடுத்துடணும், அட்ரஸ் கொடுத்துடணும். அந்த அட்ரஸ் கொடுத்துட்டாக்கா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்கு பிறகு தான் என்னால் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா நிறையா அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய ஏற்கனவே புக் ஆனது இருக்கிறதுனால, ஏன்னா ஒருத்தருக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுனால அவங்க 10 பேரை ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்னு இப்போ வந்து அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குது. இருப்பியல் சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு மாதத்திற்கு பிறகு தான் என்னால் எந்த இடமா இருந்தாலும் வர முடியும். அதற்கு அவங்களுக்கு விருப்பம் அப்படின்னா அட்ரஸ் கொடுத்துடலாம். அதில் வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட நாளில் அவங்க இடத்துக்கே நான் டைரெக்டாக போயிட்டு அவங்க வீட்டோட வடக்கு திசை எப்படி திரும்பி இருக்கு, அங்கே என்னென்ன பொருட்களை மாற்றி வைக்கணும், அவர்களுக்குண்டான வழிபாடு என்ன அவங்க பண்ணணும், அவர்களுக்குண்டான எந்த தெய்வத்தை அவங்க வழிபாடு பண்ணணும். ஏன்னா இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி விஷயம் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். அது போலவே அந்த இடத்துல வந்து அவங்க பர்டிகுலராக அவங்க என்ன விஷயத்தில் ஒரு தாமதமாக இருக்காங்க அப்படிங்கிறத அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு மலர் மருந்துகள் என்ன, நம்பர்ஸ் என்ன, சுவிட்ச் வேர்ட்ஸ் என்ன, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணணும், வீட்டில் என்னென்ன பொருட்களை தவிர்க்கணும், என்ன பொருட்களை புதுசாக நம்ம மாற்றணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வாஸ்து கரெக்ஷனும் பண்ணிட்டு அவங்க கிட்டத்தட்ட 20 வருடமாக சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருந்த அனைத்து பாத்திரங்களையும் தூக்கி போட்டுட்டு புதுசாக வச்சாச்சு. அழகாக ரிசல்ட். வாஸ்துவும் கரெக்ட் பண்ணுறேன், இங்கே வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருளையும், ஏன்னா அங்கே நெகட்டிவ் எனர்ஜி, ஏன்னா வாஸ்து சரியில்லாதனால நிறைய சண்டை போட்டிருக்காங்க, நிறைய வார்த்தைகளை விட்டுருக்காங்க, தவறான எண்ணங்களோடு அங்கே இருந்திருக்காங்க. எல்லா பதிவுகளும் அந்த வீட்டில் இருக்கும். அந்த பதிவுகள் ஃபஸ்ட்டு கிளியர் ஆகணும். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள். சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணிடுங்க, வீட்டுக்குள்ளே வாஸ்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணுங்கள். சில பேருக்கு வீட்டுக்கு வெளியிலையும் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்கே அங்கே வந்து எனர்ஜி எந்த இடம் உள்வாங்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு பிராணி ஹீலர் அப்படிங்கிறதுனால நான் டைரக்ட் விசிட்டில் சொல்லிடுறேன். இது மாதிரி செடிகள் இருந்ததுன்னா எடுக்க சொல்கிறேன், மரங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கு. அப்போ இந்த மாதிரி டைரக்ட் விசிட்டுனா அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த அந்த என்னைக்கு நம்ம டேட்டு கொடுக்குறோமோ அந்த அன்னைக்கு நேரடியாக போயிட்டு அங்கே சொல்யூஷன் கொடுத்துறாங்கம்மா. அதன் பிறகும் அவங்க அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்களா, பண்ணும் பொழுது அவங்களுக்கு டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா என்னோட பர்சனல் நம்பரில் அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. வாஸ்து பார்த்துட்டு அவங்கள அப்படியே விட்டுற மாட்டேன். அவர்களுக்கு உண்டான அனைத்து தீர்வுகளுக்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்து அவங்க வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதை எனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸாக கொடுக்கணும். அது போலவே தான் புதிய வீடுகளுக்கும் பிளானுக்கெல்லாம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் தெய்வ அனுகிரகத்தோடய என்னோட குருநாதர் யோகி ராம்சுரத்குமார் அவர்களோட ஆசீர்வாதத்தோடையும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் என்னோட நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நற்பவி, நன்றி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
நற்பவிமா, மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.